தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டிய ஒரு அற்புதமான பக்தி பாடல். தென்பழனி வேலவனே தண்டபாணி தெய்வனியே ஐயா தண்டபாணி தெய்வனியே, தங்கரத வருபவரே பழனி ஆண்டவனே, எங்க பாலகனாய் நிற்பவனே பழனி ஆண்டவனே. தன்னான நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தானே நன்னானே தானே தானான தானே நன்னே தானே நன்னானே. திருச்செந்தூர் ஆண்டவனா சிவசக்தி பாலகனா ஐயா சிவசக்தி பாலகனா எங்க சிவசக்தி பாலகனா, செந்திருமால் மருமகனா பழனி ஆண்டவனே அவர் செல்வன் நலம் தருபவரா செந்தில் ஆண்டவனே. தன்னான நான நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே நானே நன்னே தான நன்னே தன்னான நானே நன்னே தானே நன்னானே தானே தானான நானே நன்னே தானே நன்னானே. கொஞ்சங்கடலோரத்திலே கோயில் கொண்ட மந்தவரா சாமி கோயில் கொண்ட மந்தவரா கோயில் கொண்ட மந்தவராம், குற்றங்குறை தீர்ப்பவரே குழந்தை வேலவரே எங்க குறவள்ளி நாதகனே பழனி ஆண்டவனே. தன்னான நன்னே தானே தானான நன்னே தானே நானே நன்னே தான நன்னே தானே நானே நன் தான நன்னே தன்னான நானே நன்னே தன்னே நன்னானே தானே தானான நானே நன்னே தானே நன்னானே.